இன்றைக்கி சண்டே, ஆனால் வீட்டில் பசங்கள்லாம் இருக்காங்க, எதுவும் செஞ்சு கொடுக்க முடியல, வீட்டில் எதுவுமே இல்லை, ப்ரெட்டு தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ப்ரெட்டை வச்சு சூப்பராக halwa செய்யலாம், வாங்க எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு நான் தேவையான ஏழு ப்ரெட்டை மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏழு ப்ரெட்டில் இருக்க சைடில் அந்த கார்னரை கட் பண்ணி எடுத்துட்டு எடுத்துக்கலாம். இந்த கார்னர் வெட்டி எடுத்த ப்ரெட்டை நாலு பீஸாக போட்டுக்கலாம். இப்போ ஒரு தவா எடுத்து வச்சுட்டு அதில் தமக்கு தேவையான அளவுக்கு நெய்யை ஊற்றிக்குவீங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் போதுமானது. இந்த halwaக்கு கொஞ்சம் சத்து ஏற்றுற மாதிரி கொஞ்சோண்டு பாதாம் ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி கொஞ்சம் பொடி பொடியாக பண்ணி வச்சுக்கலாம். நம்ம பொடி பண்ணி வச்ச பாதாம் அந்த நெய்யில் வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக காஞ்ச திராட்சை எடுத்து வறுத்துக்கலாம். இது ரொம்ப வறுக்க வேணாம், லைட்டாக வறுத்தாலே போதும். இப்போ நம்ம நாலாக கட் பண்ண ப்ரெட் எடுத்து பொரித்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நிறையா போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் பீஸாகவே போடுங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும். நல்லா ஃப்ரையாக கிறிஸ்பியாக ரஸ்க்கு மாதிரி ஆகிடும். ரொம்ப ஃப்ரை பண்ணிடாதீங்க, ஒரு மீடியமாக ஃப்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கிரிப்ஸியாக பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ரஸ்க்கு மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ஹார்டாக பொரிச்சிடாதீங்க. இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதே பேனில் குறை ரெண்டு ஸ்பூன் திருப்பி நெய் விட்டு இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் போட்டுங்க. நான் கொஞ்சம் மாடரேட்டாக தான் போட்டிருக்கு, நார்மலாக போட்டிருக்கு. எங்களுக்கு இது போதும். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் கூடுதல் குறைச்சலுன்னு பார்த்து போட்டுங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டுங்க. கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி திருப்பி இந்த மாதிரி வந்து வதக்குங்க, கரெக்டாக வந்துடும். தேவைன்னா குங்குமப்பூ போட்டுங்க. என்கிட்ட இருக்கு போட்டுக்கிட்டேன், இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை. இது இந்த மாதிரி கொதிநிலை வந்தவோட நல்லா கொஞ்சம் இது பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச ப்ரெட் இருக்குல்ல, ஃப்ரை பண்ண ப்ரெட் எடுத்து அதில் போட்டு நல்லா குத்தி விட்டு இது பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணுங்க. ஸ்மாஷ் பண்ணால் இந்த மாதிரி ஆகிடும், களி மாதிரி ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி இந்த இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு பத்து ரூபா பாக்கெட் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் பாலை வந்து எடுத்து இதில் ஊற்றிருக்கேன். ஆனால் வந்து அந்த கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சு. நான் பால் காட்டியிருப்பேன், இப்போ பாருங்கள் பால் இருக்கா, இது எடுத்து ஊற்றுறேன்னு நினச்சி அந்த கிளிப் மிஸ் ஆகிடுச்சு. அது போல் நீங்கள் ஊற்றிங்க, ஊற்றுனா அதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும் பாருங்கள். இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் கன்சிஸ்டன்சி வந்துடும். இது நல்லா வந்து ஒரே பிடிக்க விட்றாதீங்க, இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டி கிண்ட தான் இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் பிடிக்க விடாமல் அது மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரும். நம்ம வறுத்து வச்ச பாதாமியும் அந்த கிரேப்பையும் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு, நான் ஒரு கொஞ்சமாக போட்டிருக்கேன், பார்த்துங்க அளவு. நீங்கள் உங்கள் தோ தேவையான அளவு போட்டுங்க. போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தூக்கி கொடுக்கும். ஏற்கனவே நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தப்ப லை சுகர் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு பிஞ்சு சால்ட் போட்டேன், இப்போ கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இது ரெடி பண்ணிடலாம். ஈஸியான டிஷ் தான், ப்ரெட்டை வச்சு வீட்டிலே செய்யக்கூடியது. இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலில் வந்து ரிவ்யூ சொல்லுங்கள். இல்லை இது கீழே கமெண்ட் பண்ணாலும் ஓகே தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.